Welcome Chris Land Promoter. Nagercoil town பகுதியில் ஒரு 4 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீட்டு மனையை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ரெண்டு தென்னை மரம் நிற்கிது. இந்த வீட்டு மனையில் பைப்பு கனெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு ஒரு ரூம் இருக்குது. இப்படி ரோட்டில் இருந்து, அந்த தார் ரோட்டில் இருந்து கரெக்டாக 2 அடி ரெண்டாவது பிளாட் இது. ஒரு வீடு இருக்குது, அதுக்கு அடுத்த பிளாட்டு தான். 4 சென்ட் வீட்டு மனை. ஒரு சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபா கேட்காங்க. நாகர்கோவில் டவுன் பகுதி தான். நாகர்கோவில் ராமன் புதூர் சற்குண வீதி வழியாக நீங்கள் வரும்போது மேலே ராமன் புதூர் பகுதியில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட் 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாகர்கோவில் மேலே ராமன் புதூர் பகுதியில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோவில் டவுனு விலை சொல்லும்போது மார்க்கெட் ரேட்டு அங்கே ரேட்டு கம்மி, கூட பட்ஜெட்டில் இருக்குது. சென்ட்டுக்கு 20 லட்சம், 30 லட்சம் சொல்கிறாங்க. நமக்கு ஒரு சென்ட்டு 10 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க விற்பனைக்கு. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு வரும்போது சார் இடத்த காமிச்சு தருவாங்க. தயவுசெய்து நீங்கள் வரும்போது கால் பண்ணுங்கள், இடத்த காமிச்சு தரோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம். இந்த YouTube channel Chris Land Promoter YouTube channel உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஊரில் போனாலும்.